ஆர்எஸ்எஸ் காரர் நீதிபதியாக இருக்கின்ற நாடு புலிகள் வாழுகின்ற காடு என்று சொன்னார். நீதிபதி சாமிநாதன் அவர்கள் நீதிபதியாக தொடர்வதற்கு லாயக்கில்லாதவர்.
ஒரு வழக்கறிஞரை அழைத்து நீ கோழையா என்று கேட்பது எந்த ஒரு கண்ணியமான நடவடிக்கை என்ற ஒரு கேள்வி இன்றைக்கு இந்தியா முழுவதும் எழுந்துள்ளது.
நீதிமன்றத்தினுடைய மாண்பை காப்பாற்ற வேண்டிய பொறுப்பு வழக்கறிஞருக்கு மட்டுமல்ல, நீதிபதிகளுக்கும் உண்டு. நீதிபதிக்கு உள்நோக்கம் இருக்குன்னு நாங்க நினைக்கல. அவருக்கு ஏதோ வெளிப்படையான நோக்கம் இருக்கு. அது என்னன்னு அவர் சொன்னாதான் தெரியும்.
நீதிபதி ஆவதற்கு முன்பாடு ஆர்எஸ்எஸ் இயக்கத்தினுடைய பிரச்சாரராக இருந்தவர். ஆர்எஸ்எஸ் இயக்கத்தினுடைய கொள்கையை ஏற்றுக்கொண்டிருந்தவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலில் தந்தை பெரியார் சொன்னார், ஆர்எஸ்எஸ் காரர் நீதிபதியாக இருக்கின்ற நாடு புலிகள் வாழுகின்ற காடு என்று சொன்னார். அதுதான் இன்றைக்கு நடைமுறையில் நடந்து கொண்டிருக்கிறது. சாதாரணமாக ஒரு இயக்கத்தில் இருக்கின்றவர்கள் நீதிபதி ஆவது என்பது எளிதல்ல. நாலு நாலு நீதிபதிகளை நான் உதாரணத்துக்கு காட்டுகிறேன். வழக்கு நீதிபதி சந்துரு அவர்கள், நீதிபதி ஹரிபரந்தாமன் அவர்கள், நீதிபதி சி டி செல்வம் அவர்கள், நீதிபதி ஜஸ்டிஸ் கிருஷ்ணய்யர் அவர்கள். சந்துரு அவர்களும் ஹரிபரந்தாமன் அவர்களும் இரண்டு பேரும் சிறு வயதிலிருந்து கம்யூனிஸ்ட் இயக்கத்திலே ஈடுபட்டவர்கள், போராட்டத்தில் கலந்து கொண்டவர்கள், சிறைக்கு சென்றவர்கள். அவர்கள் நீதிபதியானதற்கு பிறகு தங்களுடைய சொந்த கருத்துக்கள் எல்லாம் எடுத்து தூக்கி எறிந்து விட்டார். அந்த கருத்துக்களை எப்பொழுதும் அவர் வெளியிலே த தன்னுடைய தீர்ப்பிலேயோ நீதிமன்ற நடவடிக்கையிலேயோ சொன்னது கிடையாது. இன்னும் சொல்ல போனால் அவருடைய தீர்ப்புகள் எல்லாம் ஏழை மக்களுக்கு எப்படி உதவி செய்யலாம் என்பதில் தான் அவருடைய கே எண்ணமே இருக்கும். இன்னும் சொல்ல போனால் பரந்தாமன் அவர்கள் நீதிமன்றத்திலே கேட்பார், அவர்களுடைய நிலைமை என்ன. ஒருவர் கோர்ட்டுக்கு வந்தார், அவருடைய நிலை யார் என்ன என்பதை கேட்டு அதுக்கேற்பத்தான் தீர்ப்பு சொல்வார். சி டி செல்வம் அவர்களுடைய தாத்தா பன்னீர்செல்வம் அவர்கள் ஜஸ்டிஸ் பார்ட்டி சேர்ந்தவர். ஜஸ்டிஸ் பார்ட்டி என்றார்களே பிராமணர்களுக்கு எதிரானவர். ஆனால் சி டி செல்வம் அவர்கள் நீதிபதி ஆனதற்கு பிறகு ஒரு பிராமணருக்கு கூட எதிராக அவர் தீர்ப்பு சொன்னது கிடையாது. ஜஸ்டிஸ் கிருஷ்ணய்யர் அவர்கள் கம்யூனிஸ்ட் கட்சியிலே முக்கியமான பொறுப்பில் இருந்தவர். நம்பூதிரிபாட் கம்யூனிஸ்ட் மந்திரி சபையிலே கேரளாவிலே மந்திரியாக இருந்தவர். அதற்கு பிறகு நீதிபதி கேரளா நீதிபதியாகி உச்ச நீதிமன்றத்தை சென்றவர். அவருடைய எண்ணங்கள் எல்லாம், அவருடைய தீர்ப்புகள் எல்லாம் இன்று பல தீர்ப்புகள் முன்னுதாரணமாக இருக்கின்றன. ஒருவர் அந்த இயக்கத்தை சார்ந்தவர் நீதிபதி ஆகிவிட்டால் நீதிபதிக்கு ஏற்ற குணாதிசயங்கள் தான் இருக்க வேண்டும் ஒழிய மற்ற குணாதிசயங்களோடு இருக்கக்கூடாது.
ஒரே ஒரு வார்த்தையை நான் சொல்லி முடிக்கிறேன். நீதிபதி சாமிநாதன் அவர்கள் நீதிபதியாக தொடர்வதற்கு லாயக்கில்லாதவர். அவர் உடனடியாக பதவி நீக்கம் செய்ய வேண்டும் என்பதுதான் என்னுடைய எண்ணம். வணக்கம்.
சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளையினுடைய இரு நபர் பெஞ்சினுடைய தலைமை தாங்கும் நீதிபதி திரு ஜி ஆர் சாமிநாதன் அவர்கள் திடீரென மிக அவசர கோலத்திலே வாஞ்சிநாதனுக்கு சட்டவிரோதமாக அரசியல் சட்டம் இருபத்தொன்னுக்கு முற்றிலும் முரணாக, இயற்கை நியதிக்கு முற்றிலும் முரணாக ஒரு சமனை அனுப்பி அவர் ஆஜரான வழக்கு அதிலிருந்து அவர் ஏற்கனவே விலக்கி விட்டார். அந்த வழக்கிலே ஒரு சமனை அனுப்பி அவசர கோலத்திலே அவர் ஒன்றே கால் மணிக்கு அவரை அழைத்து அந்த வழக்கிலே நீங்கள் ஆஜராகிறீர்களா என்று கேட்ட பின்னால், இல்லை, நான் ஏற்கனவே சேஞ்ச் ஆ வக்காலத்து கொடுத்துட்டேன், நான் வந்து வேற வழக்கறிஞர் தான் அப்பியராருன்னு சொன்ன பிறகு அதோடு அந்த விவரம் அங்கே முடிந்து விட்டது. ஆனால் அந்த வழக்கை கைவிட்டு விட்டு என் மீது ஜாதி பேரிலோ மதத்தின் பேரிலே குற்றம் சுமத்துகிறீர்களா, உடனே பதில் வேண்டும் என்றால் இது என்ன சட்டத்தின் ஆட்சி நீதிமன்றங்களில் நடக்கிறதா என்ற ஒரு கேள்வி எழுந்துள்ளது. ஏனெனில் வாஞ்சிநாதன் அவர்கள் மிக தெளிவாக என் மீது என்ன குற்றச்சாட்டு என்பது எனக்கு தெரியாது, நீங்கள் எழுத்துப்பூர்வமாக சட்டப்படி குற்றச்சாட்டை கொடுத்தால் நான் பதிலளிக்க தயார் என்று அவர் கூறிய பின்னால் நீ என்ன கோழையா என்று ஒரு வழக்கறிஞரை பார்த்து கேட்பது எந்த சட்ட நடைமுறை என்ற ஒரு கேள்வி இந்த நாட்டிலே வழக்கறிஞர் சமுதாயத்தின் முன்னாலும் நீதிமன்றங்களின் முன்னாலும் எழுந்துள்ளது. நீதிபதி திரு ஜி ஆர் சாமிநாதன் சட்டவிரோதமாக கடைபிடித்த இந்த நடைமுறை எங்கேயுமே இல்லாத ஒரு நடைமுறை. இந்த வாஞ்சிநாதன் ஒரு சாதாரண வழக்கறிஞர் மட்டுமல்ல, மிகச்சிறந்த சமூக செயற்பாட்டாளர். தூத்துக்குடி துப்பாக்கி சூடு முதல் திருப்பரங்குன்றம் அந்த கோயில் பிரச்சனை முதல் அனைத்து பிரச்சனைகளிலும் தென் மாவட்டங்களிலே மக்களுடைய சமூக உரிமைகளுக்காக, மனித உரிமைகளுக்காக தைரியமாக போராடி வரும் ஒரு சமூக செயற்பாட்டாளரை, ஒரு வழக்கறிஞரை அழைத்து நீ கோழையா என்று கேட்பது எந்த ஒரு கண்ணியமான நடவடிக்கை என்ற ஒரு கேள்வி இன்றைக்கு இந்தியா முழுவதும் எழுந்துள்ளது. அதனால் தமிழ்நாட்டிலும் இந்தியா முழுவதும் வழக்கறிஞர்கள் கொந்தளித்து போய் உள்ளார்கள். இப்போது இந்த அளிக்கப்பட்ட இந்த நோட்டீஸ் வந்து எந்த நடைமுறையும் கடைபிடிக்காம ஒரு ப்ரீ என்னது அது கொடுங்க அந்த நோட்டீஸுக்கே ஒரு அந்த நோட்டீஸுக்கே ஒரு கேலி கூத்து, ப்ரீ காக்னிசன்ஸ் இன்ஸ்டிடியூஷன் நோட்டீஸ் அப்படின்னு ஒரு சப்ப கட்டு கட்டுறாங்க. கண்டம் நோட்டீஸ் இல்லையா?
அப்படின்னா இந்த நோட்டீஸை எந்த சட்ட முறைகளை பின்படுத்தி நீங்கள் அனுப்பினீர்கள்? இந்த நோட்டீஸ் அனுப்புறதுக்கு ஏதாவது அடிப்படை இருக்கா? அதனால இந்த சட்டவிரோதமாக அரசியல் சட்டம் இருபத்தி ஒண்ணுக்கு விரோதமாக ஜி ஆர் சாமிநாதன் அவரை அழைத்த இந்த நோட்டீஸை உடனே திரும்ப பெற்று இந்த நடவடிக்கையை இன்றைய உடனே இந்த கைவிட வேண்டும் என்றுதான் இன்றைக்கு தமிழகம் முழுவதும் வழக்கறிஞர்கள் போராடி கொண்டிருக்கிறார்கள். அதன் அடிப்படையிலே தான் வழக்கறிஞர் உரிமைகளை பாதுகாக்க சுவாமிநாதன் வாஞ்சிநாதன் உரிமையை பாதுகாக்க இங்கே நாங்கள் நிற்கிறோம். இன்னும் ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, அவர் வந்து சட்டப்படி உச்ச நீதிமன்ற நீதிபதி அவர்களுக்கு புகார் அனுப்புகிறார். அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஐந்தாம் வருடம் உச்ச நீதிமன்றமே தீர்ப்பு வழங்கியுள்ளது. வழக்கறிஞர்கள் ஏதாவது நீதிபதிகள் மேல் குறை இருந்தால் சட்டப்படி புகார் அனுப்பலாம் என்று. அந்த புகாருக்கு உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி நடவடிக்கை எடுப்பதற்கு முன்னால் ஜி ஆர் சாமிநாதன் சட்டவிரோதமாக இந்த நோட்டீஸை அனுப்பியதே அரசியல் சட்டம் பிரிவு இருபத்தி ஒண்ணுக்கு முற்றிலும் முரணான என்பதை நாங்கள் கூறிக்கொள்ள விரும்புகின்றோம். எனவே உடனே இந்த நோட்டீஸை இன்று வாபஸ் பெறாவிட்டால் மிகப்பெரிய போராட்டங்கள் தமிழ்நாட்டிலும் இந்தியா முழுவதும் வெடிக்கும் என்று கூறிக்கொள்ள விரும்புகிறோம்.
மக்கள் உரிமைக்காக போராடக்கூடிய வழக்கறிஞர் வாஞ்சிநாதன் அவர்கள் சட்டப்படி எந்த ஒரு பிரச்சனையையும் அவர் சட்டத்துக்கு விரோதமாக எதிர்கொள்பவர் அல்ல. எல்லா போராட்டங்களையும் அவர் முறையாக காவல்துறைக்கும் சட்டத்துக்கும் உட்பட்ட நிலையில நடத்தி கொண்டிருக்கக்கூடியவர். அவர் ஒரு கருத்தை பேசினார் என்பதாக அவர் பேசிய பேச்சு வந்து யூடியூப் முழுக்க நிறைந்து கிடக்கிறது அப்படின்னு ஒரு கருத்தை சொல்லி, நீங்கள் அந்த கருத்தை இப்பொழுதும் அப்படியே சொல்லுகிறீர்களா என்று ஒரு நீதி அரசராக இருப்பவர் நீதிமன்றத்தில் கூப்பிட்டு கேட்பது என்பது அரசர்கள் காலத்துல கூட இப்படி நடந்திருக்குமான்னு தெரியல. ஏன்னா அரசர்கள் கூட ஒருத்தரை கூப்பிட்டா உங்க மேல இந்த குற்றம் சாட்டப்பட்டிருக்கு, அதுக்கு நீங்க என்ன பதில் சொல்றீங்க அப்படின்னு தான் கேட்கறது வழக்கம். அப்படி இல்லாம நீங்க இப்படி சொன்னீங்களா, அதுக்கு என்ன பொருள், நீங்க ஏன் அப்படி சொன்னீங்க, இப்படி கேட்கலாம். அது கூட தன் மீது ஒருவர் புகார் சொல்லுகிறார் என்றால் தானே அப்படி அழைத்து விசாரிக்க கூடாது அப்படிங்கிறது தான் சட்டத்தினுடைய முறை. இதுல வேதம் படித்தவர், அந்த பெருமைகளை எல்லாம் பேசக்கூடிய ஒரு நீதிபதி, அவருடைய கருத்துகள் எப்படி இருக்குன்னு நம்முடைய வழக்கறிஞர் வாஞ்சிநாதன் அவர்களுக்கு வழக்கறிஞர்கள் மட்டுமல்ல தமிழ் சமூகமே வந்து நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கு. ஏன்னா அதனாலதான் இப்ப பல வீடியோக்களை நம்ம வந்து பாக்குறோம். அதாவது வேதம் படிச்சவங்க தப்பு பண்ண மாட்டாங்க, வேதம் படிச்சவங்க ஒருத்தரை கார்ல அடிச்சு கொலை பண்ணிட்டு வேற நாட்டுக்கு போயிடலாம், இல்லையா? அதனால அது வந்து தப்பு கிடையாது, அவங்கள தண்டிக்க கூடாது. இப்படியான கருத்துக்கள் எல்லாம் ஒரு நீதிபதி அவர்களுடைய மனதுல இருந்தா அவர் முன்னால குற்றம் சாட்டப்படுகிறவர்கள்ல அப்ப வேதம் படிக்காதவங்களை அவங்க எப்படி பார்ப்பாங்க? வேதம் படிச்சவரும் தப்பு பண்ண மாட்டாரு, தப்பு செஞ்சாலும் தப்பிச்சிடலாங்கிற ஒரு கருத்து இருந்தா இப்ப இந்த கருத்தை ஒருத்தர் விமர்சனம் செய்தால் அது நீதிபதி மீதான விமர்சனமா அல்லது அவர் வைத்திருக்கிற கருத்தின் மீதான விமர்சனமா? இப்படி கருத்தை நீதிபதிகள் வைத்துக் கொள்ள கூடாது அப்படிங்கிறது தான் நீதி என்கிற அந்த அமைப்பினுடைய அடிப்படையே. அப்போ காவல்துறை ஒருத்தரை விசாரிக்காம தண்டனை கொடுக்க கூடாது அப்படிங்கிறதுக்கு தான் நம்ம நீதிமன்றத்துக்கு வரோம். அப்ப நீதிமன்றம் அந்த வேலையை செய்யலான்னா நீதி என்கிற அந்த கோட்பாடு, அந்த அமைப்பே கேலிக்குரியதாக மாறிவிடுகிறது. அப்படிங்கும்போது இந்த தாக்குதல் என்பது வழக்கறிஞர் வாஞ்சிநாதன் என்கிற ஒரு தனி நபர் மீது தடுக்கிற தாக்குதல் அல்ல. இன்னைக்கு நாட்டில் வளர்ந்து கொண்டிருக்கக்கூடிய பிரச்சனைகள்ல இதை வெளிப்படுத்தக்கூடிய, எதிர்க்கக்கூடிய, நியாயத்துக்காக பேசக்கூடிய ஒவ்வொருவருக்கும் கொடுக்கப்படுகிற அச்சுறுத்தல். இந்த வழக்கு குறித்து திராவிடர் கழகத்தினுடைய தலைவர், அநேகமா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மூத்த வழக்கறிஞர்னு அவரை சொல்லணும், தொண்ணூத்தி ரெண்டு வயதில் அவர் ஒரு அறிக்கை கொடுத்திருக்கிறார். அந்த அறிக்கையில மிக விளக்கமாக எந்தெந்த வழக்கில் நீதிபதி சுவாமிநாதன் அவர்கள் மாண்பமை பொறுப்பில் இருந்து எப்படி கருத்துக்களை எல்லாம் தெரிவித்திருக்கிறார், மாரிதாசை விடுவிக்க போட்ட தீர்ப்புல தன்னுடைய கருத்தாக என்ன சொல்லுகிறார், அண்ணாமலை அவர்களை பற்றிய வழக்குல என்ன சொல்லி இருக்கிறார், எப்படி ஒரு தேவையில்லாத வழக்குல தந்தை பெரியாரை பற்றி தவறான கொச்சையான கருத்தை வெளிப்படுத்தி இருக்கிறார், இதையெல்லாம் ஒரு நீதிபதி செய்யலாமா என்பதை குறித்து நாங்கள் ஏற்கனவே பொதுவெளியிலே பேசியிருக்கிறோம் என்று திராவிடர் கழக தலைவர் அறிக்கையில சொல்லியிருக்கிறார். அப்ப இவ்வளவு பேசப்படுற ஒரு கருத்து இருக்கும்போது அதையெல்லாம் விட்டுட்டு ஒருத்தர் என்ன கருத்தை பேசினது தப்பு அப்படின்னு கூட சொல்லாமல் நீங்க ஒத்துக்கிறீங்களா இல்லையா, இல்லாவிட்டால் நீங்கள் கோழை என்ற சொல்லை நீதிபதி அவர்கள் பயன்படுத்தி இருப்பது உண்மையில அதுதான் வந்து கண்டெம்ப்ட் ஆஃப் கோர்ட். நம்ம நீதிமன்றங்கள் சொல்லுகிற தீர்ப்பின் அடிப்படையில நீதிமன்றத்தினுடைய மாண்பை காப்பாற்ற வேண்டிய பொறுப்பு வழக்கறிஞருக்கு மட்டுமல்ல நீதிபதிகளுக்கும் உண்டு. நீதிபதி ஒரு தவறான சொல்லை பயன்படுத்தினால் அதுவும் நீதிமன்ற அவமதிப்பு தான். இதெல்லாம் உச்ச நீதிமன்றம் சொல்லி இருக்கு. இதையெல்லாம் இன்னைக்கு மக்கள் முன்னால் சொல்ல வேண்டிய நிலைக்கு வழக்கறிஞர்கள் தள்ளப்பட்டிருக்கிறார்கள்.
நீதிமன்றத்தினுடைய பெருமையை காப்பாற்றணுங்கிற கடமை எங்களுக்கு இருக்கு. ஆனா இப்ப நீதிமன்றத்தையே காப்பாற்ற வேண்டிய பொறுப்பு இந்த போராடுகிற வழக்கறிஞர்களுக்கு ஏற்பட்டிருக்கு. இந்த நிலையில் இந்த கருத்துக்களை மக்கள் மன்றத்திலையும் சொல்லக்கூடிய சூழல் ஏற்பட்டிருக்கு. வழக்கறிஞர் வாஞ்சிநாதன் அவர்களுக்காக இன்றைக்கு இந்தியா முழுக்க வழக்கறிஞர் சமூகம் ஒன்றுபட்டு குரல் கொடுக்கிறது. நீதியரசர் சுவாமிநாதன் அவர்கள் தன்னுடைய இந்த நடவடிக்கையை அவரே திரும்ப பெற்றுக்கொள்வதுதான் சட்ட நீதிக்கு உரிய மாண்பாக இருக்கும் என்பது எங்களுடைய கோரிக்கை. அல்லது தமிழ்நாட்டினுடைய சென்னை உயர்நீதிமன்றத்தின் தலைமை நீதிபதி அவர்கள் தலையிட்டு இந்த பிரச்சனையில் ஒரு பக்கம் போய்கொண்டிருக்கிற பாதையை சரி செய்ய வேண்டும் என்பது எங்களுடைய வேண்டுகோள்.
ஆமா, இது உள்நோக்கம் கொண்ட இதுவா? ஆனா தொடர்ச்சியா வாஞ்சிநாதன் வந்து பல்வேறு சமூக பிரச்சனை ஈடுபடுறாரு இல்லையா, அதுக்காக அவர் மீது தொடுக்கப்பட்ட உள்நோக்கம் கொண்ட அவமதிப்பு வழக்காது.
ஏற்கனவே இது என்ன நோக்கம்னு நீதிபதியே சொல்ல மாட்டேங்கிறாரு. இது என்ன நோக்கம்ங்கிறது இனிமே தான் நமக்கு வந்து தெரியும். உள்நோக்கம் இருக்கலாம்ங்கிறது நம்முடைய ஊகம். ஆனா ஒரு நீதிபதிக்கு என்ன உள்நோக்கம் இருக்க முடியும் இல்லையா? உங்களுக்கு அப்படி சந்தேகம் வரலாம், நாங்க சந்தேகிக்க கூடாது. அதனால நீதிபதிக்கு உள்நோக்கம் இருக்குன்னு நாங்க நினைக்கல. அவருக்கு ஏதோ வெளிப்படையான நோக்கம் இருக்கு, அது என்னன்னு அவர் சொன்னாதான் தெரியும்.